வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? ஒன்றும் இல்லை, சும்மா பேசலாம் தான். நேற்று சேரன் இந்த கடலூர் வழியாக போயிருக்கார். யார் சேரன்னா, நம்ம ஃப்ரெண்டு மாதிரி சொல்ல போகிறேன். டேரக்டரில் நம்ம ஆட்டோகிராஃப் நல்ல படம்லாம் எடுத்திருக்காரு. நல்ல மனுஷன் சேரன்றது. எனக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும், அதாவது தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறோம், நல்ல கேரக்டரு. பிக் பாஸில் கூட வந்தார். அமைதியான கேரக்டர், நல்ல பேர் எடுத்து தான் வெளியே வந்தார். அதனால் நல்ல டேரக்டருன்ற இதில் சொல்கிறோம் அப்படின்னு. மற்றபடி நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தான் சொல்ல முடியும் அப்படின்னு. அவர் காரில் கடலூர் வழியாக போயிருக்கார். போகும்போது பின்னாடி வந்து ஒரு ப்ரைவேட்டு பஸ்ஸுங்க, தனியார் பேர் பஸ்ஸு, செம்ம ஹார்ன் அடிச்சுட்டே வராங்க. சவுண்டாக அடிச்சுன்னு வராங்க. சரு சருன்னு ஹார்ன் அடிச்சுன்னே இருக்காங்க. பொதுவாகவே நம்ம டிராஃபிக்லாம் நீங்கள் பாருங்கள், நீங்கள் டூ வீலர்லேயோ இல்லை எங்கன்னா ட்ராவல் பண்ணும்போது பின்னால் வாண்டடாக சில பேர் ஆட்டோ ஆகட்டும் பஸ் ஆகட்டும் சவுண்டாக ஹார்ன் அடிக்கிறாங்க. இதில் நம்ம எங்கன்னா கொஞ்சம் ஸ்கிட் ஆனால் கூட பேஜார். இது மெயின் ரோடாக இருந்தால் கொஞ்சம் ரோடு தாராளமாக தான் நம்ம ஒதுங்கி வழி விட்டுடலாம். வழியே இருக்காது. முன்னே ஒரு 4 வண்டி போயிட்டுருக்கோம், நம்ம வண்டி போயின்னு இருக்கோம். அவங்களுக்கு தேவை போயிடணும் அந்த சைடில் எப்படியாவது. எதுக்கும் வண்டி வரும், அதெல்லாம் கிடையாது, போன்னு அடிச்சுன்னு வருவாங்க. அதில் சில இதெல்லாம் இருக்குது. இந்த சவுண்ட் ஹார்ன்லாம் எடுத்துணுன்னு சில டைமில் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி எடுத்துடுறாங்க. அதான் ரொம்ப இது எங்கன்னா இந்த காற்று சைட்லலாம் அடிப்பாங்க. இந்த முதுமலை அது மாதிரி டைமில் நான் போயிருக்கும் பார்த்துருக்கேன். ஏன்னா இந்த ஹார்னு அடிச்சுன்னா அந்த வர விலங்குகள்லாம் கொஞ்சம் அந்த சவுண்டுக்காக ஓடி போயிடும். அதுக்காக தான் இது. அது சில நிறைய பேர் இப்போ ட்ராவல் சிட்டிலே வச்சுருக்காங்க. எங்கள் காஞ்சிபுரத்துலேயும் இருக்குது, நிறைய வண்டி இருக்குது. அது வந்து அதை மாதிரி என்ன பண்ணுறேன், அந்த ட்ராவலில் இவர் சேரன் போகும்போது பின்னாடி கார் பஸ்ஸுக்கார அடிச்சுட்டு போயிருக்காரு. சேரன் எவ்வளோ பொறுமையாக போயிட்டு ஒரு இடத்துல காரை வந்து பஸ்ஸுக்கு முன்னே நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு இறங்கின பிறகு தான் அது சேரன் தெரிஞ்சு போதும் அந்த பஸ்காருக்கு. இறங்கும் போதே அவர் இறங்கி, ஏன்பா அப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு அவர் கூலர் போட்டிருந்தா கூலர் கழட்டி நேராக பஸ்கிட்ட வந்து பேசுகிறார். ஏன் இவ்வளோ சவுண்டாக ஹார்ன் அடிச்சீங்கன்னா நான் வழி இருக்குதா, ரோடே இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. கேட்டவுடனே அதுக்கு அந்த டிரைவர் வந்து, ஐயோ சாரி சார், அதாவது சேரன்றனால அந்த பதில் வந்திருக்கு. இதே வேறு எவனா பப்ளிக் அந்த வேலையை பாருன்ட்டு அங்கே தகராறே ஆகிருக்கும். நிறையா நியூஸ்லேயே வந்திருக்கு. பேசஞ்சரை போட்டு அடிக்கிறது, முன்னே எவனா வழி விடலாம் அவனை போட்டு அடிக்கிறது, இதெல்லாம் நம்ம நியூஸ்லேயும் பார்க்குறோம். இது டேரக்டர் கொஞ்சம் ஃபேமஸ் ஃபிகர்னால, சேரன்றனால அவன் டிரைவர் வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காரு. ஐயோ சாரி, நான் உங்க மன்னிப்பு கேட்டுக்கிறேன், எனக்கு வந்து ட்ரிப் அடிக்கணும், ஜனங்களை மக்களை ஏற்றணுன்றான். நீ மக்களை ஏற்றணும்னு நினச்சிட்டு இங்கே எல்லார் மேலேயும் ஏற்றிட்டு போயிடுவ போது அது கொஞ்சம் பார்க்கணும் இல்லை ட்ராவல்ஸ் இவங்கெல்லாம், அதாவது இந்த தனியார் பஸ்ஸுக்காரன். சம்டைம்ஸ் எல்லாம் எந்த பஸ்ஸுமே பயமாக இருக்குது. பஸ்ஸு, அதுவும் இந்த லாரிங்க, மணல் லாரி, இதெல்லாம் ரொம்ப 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 பயமாக இருக்குது.
இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். அப்புறம் அவர் சேரன் சொல்கிறார், அந்த கண்டக்டர் அவர் கண்டக்டர் இறங்கி வர்றாரு. சார் வேணா என்னை ஒரு அடி அடிச்சிடுங்க சார். எப்படி கதையை மாற்றுறாங்க, என்ன வேணால் அடிச்சு நான் தப்பு தான் பண்ணிட்டேன், என்ன வேணா ஒரு அடி அடிச்சிடுங்க சாரி. என்ன நான் ஏன்ப்பா அடிக்கணும், இவர் என்னமோ பேசுகிறாரு சரியாக கேட்கல நம்ம டிவியில். அப்புறம் பேச அதுக்குள்ளே அந்த இந்த என்னை செலிப்ரிட்டி ஆச்சே டேரக்டர், ஆனால் அங்கே ஒரு கூட்டம் கூடிடுது. உடனே போலீஸ்லாம் வந்து தடுத்து விட்டுறாங்க. சரி நீங்கள் போங்க அப்படின்னு. இதில் என்ன ஒரு பெரிய அப்புறம் அவர் போயிடுறாரு. சரி இனிமேல் செய்ய மாட்டேன்னு இவரும் ஏதோ சொன்னாங்க, இந்த மாதிரி தப்பு தான் சார் அடிச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி போயிடுது. இதில் என்னென்னா அந்த பஸ்ஸினுடைய அவங்களுக்கு ஒரு சங்கம் ஒன்று இருக்குது இல்லையா, அவருடைய தலைவர் அப்புறம் பேட்டி கொடுக்குறாரு. அவங்க வந்து போய் சேரன் மேலே கேஸ் போட்டாங்க. இது மாதிரி பஸ்ஸு ஓடும்போது நடு வழியில் ஒரு காரை நிறுத்தி டிராஃபிக்கை இது பண்ணிட்டார், எங்களுடைய அதாவது பஸ்ஸில் ஜனங்க யாராவது எங்கள் இது தடுத்துட்டார், எங்களுக்கு டைம் ஆகிடுது அப்படி அவங்க வேறு மாதிரி ட்விஸ்ட் பண்ணி கேஸ் கொடுத்துருக்குன்னு சொன்னாங்க. அதில் அந்த தலைவர் பேசுகிறார், சேரன் வந்து இது மாதிரி பண்ணிட்டார், எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, பஸ்ஸு வந்து வழி விட வேண்டியதான். நான் ஒன்று கேட்குறேன், சேரன் காரில் ஹார்னே அடிக்க மாட்டார். அப்பா என்ன மாதிரி கேள்வி இல்லை அது, செம. காரில் ஹார்னே அடிக்க மாட்டாருன்னு கேட்டார். ஏய் ஹார்ன் அடிக்காமல் எவனா இருப்பானா? டூ வீலரில் ஹார்ன் இருக்கா பிரேக் இருக்கான்னு பார்த்து தான் செக் பண்ணிட்டு தான் வண்டி எடுக்கணும். அதே மாதிரி கார்லேயே ஹார்னுக்கு தான் பிரேக்கு தான். ஏன்னா நிறைய ஆக்சிடென்ட் இதெல்லாம் தான் ஹார்னு இல்லைன்னா ஹார்ன் இருக்குதா இல்லைன்னு வச்சுக்கோ ஆக்சிடென்ட் ஆகும், பிரேக் இல்லைன்னா ஆக்சிடென்ட் ஆகும். இதெல்லாம் பார்த்து தான் எடுக்கணும். சரி நான் ஒன்று கேட்குறேங்க, அதே அந்த சங்க தலைவராக ஏதோ ஒருத்தர் பேசினார். இதே நீங்கள் பஸ்ஸில் போகும்போது ஃப்ரண்ட்டில் ஒரு டூ வீலரில் போலீஸ்னு எழுதியிருந்தால் இந்த சவுண்டு ஹார்ன் அடிப்பீங்களா? ஒரு டூ வீலர்லேயோ இல்லை ஒரு கார்லேயோ இல்லை போலீஸ் ஜீப் போகுதுன்னு வைங்க, இல்லை கவர்மெண்ட் கார் போகுதுன்னு போது, இல்லை மினிஸ்டர்ஸ் கார், ஏதோ விஐபி கார், அப்படி போகும்போது நீங்கள் இந்த ஹார்ன் அப்ளை பண்ணுவீங்களா? அது சொல்லுங்கள். ஏன்னா உங்கள்கிட்ட ஹார்ன் இருக்குதுன்னு அடிங்களேன், அப்போ பார்த்துலாம் என்னவோ அது சொல்கிறாங்க. அது பெரும்பாலும் தவிர்க்கணுங்க. இங்கே கூட நிறைய வாட்டி நான் கூட நிறைய தடுமாறி இருக்கேன். ஏன்னா நம்ம போயிட்டே இருப்போம், பின்னாடி அங்கே இடமே இருக்காது. அது இந்த சைடில் ரோடு இப்போலாம் இன்க்ரீஸ் பண்ணுறது உயரமாக்கிட்டு இந்த சைடெலாம் அப்புறம் பள்ளமாக இருக்கும். நம்ம இவருக்காக வழி விட்டு நம்ம போய் பள்ளத்தில் விழணுமா அப்படின்னு அது மாதிரி நிறைய நடக்குது. இங்கே இல்லை, எல்லா இடத்துலையுமே நடக்குது. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். அந்த ஹார்னை மட்டும் நம்ம தவிர்க்கணுங்க, அதுதான் விஷயம். அப்புறம் இது ஒரு விஷயம். ஏன்னா 2-3 விஷயம் நான் வச்சுருந்தேன். அப்புறம் இன்னொன்று, இந்த மயிலாப்பூரில் ஒரு ஃபைனான்ஸ் இது ஒன்று பிடிச்சாங்க. அவர் ஏதோ கட்சியில் ஒரு பெரிய புள்ளியாக இருக்கார். ரொம்ப கம்மி ரேட் தாங்க, அதாவது 525 கோடி தான் ஊழல், அதாவது கையாடல் பட்டார்ன்றாங்க. அதாவது அந்த மயிலாப்பூரை பொறுத்த வரைக்கும் ரிட்டையர் ஆனவங்க, அப்படி இப்படி பணம் சேர்த்தவங்க, அங்கே பெரும்பாலும் யார் எல்லாம் படித்த ஆள் தான் இருக்கிறாங்க. எல்லாமே பெரிய ஆள் எல்லாம் படித்தவங்க தான் இது மாதிரி இதில் மாட்டிக்கிறாங்க. போயிட்டு அவர்கிட்ட பணம் கொடுத்துறது. அவர் வந்து ஆசை காமிச்சாராம், 1 லேக் போட்டால் 1.25 லட்சம் தரேன். அதாவது நம்ம ஜனங்க யோசிக்கவே மாட்றாங்க. பேங்க்கு 6.25 ரூபா தரான், போஸ்ட் ஆஃபீஸில் 7 ரூபா தராங்க. 1 லேக்குக்கு 1 லேக் போட்டிங்கன்னா 700 ரூவா தருவாங்க. பேங்க்கில் 625 ரூபா தருவாங்க. போஸ்ட் ஆஃபீஸில் 7 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க, 700ன்னு. இவங்க வந்து 1.25 லட்சம் அப்படின்னா 25,000 தருவாங்க வருஷத்துக்கு அப்படின்னு. இவங்க வருஷத்துக்கு இல்லை, மாதத்துக்கு கூட அதை ஏதோ ஒன்று போட்டு ஈஸியாக ஏமாத்துறாங்க. போய் தொப்பு தொப்புன்னு எல்லாம் ஊந்துடுறாங்க. பென்ஷன் அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்க. அதில் ஏதோ அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது தான் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டோ இல்லை கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோன்னா ஒரு ஹை அமௌண்ட் பார்க்குறது எப்போ தெரியும்னா அந்த ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது தான். அது வரைக்கும் அவன் நம்ம பணத்தையே பார்த்துருக்க மாட்டான். ஆனவொடனே நேராக அவன் தள்ள போட்டுற வேண்டியது. அவர் வந்து வரும்போது வாங்க காஃபி சாப்பிடுங்க அதை சொல்லி அவனை எப்படியோ அவன் கவர் பண்ணி அந்த துட்டை வாங்கிட வேண்டியது, போட்டுற வேண்டியது. 10 இயர்ஸ் இது என்னது எப்படி போட்டுருங்க, உங்களுக்கு மாதம் மாதம் இன்ட்ரெஸ்ட் வரும், நீங்கள் பாட்டு ஜாலியாக இருக்கலாம்னு. இந்த மாதம் மாதன்றது சொன்னால் அவன் கரெக்டாக தான் சொன்னான். 2 மாதம் தான், மாதம் மாதம் அந்த 2 மாதம் இன்ட்ரெஸ்ட் வரும், மீதி மாதம்லாம் பட்ட நாமம் தான் வரும். இவங்க எப்போ போய் கேட்டால் அதோ வரோம் அதோ வரோம் இப்போ வரோம் அப்போ வரோம்னு நியாயமாக சொல்கிறது. மறுபடியும் இவங்க போய் ப்ரெஷர் பண்ணான்னா, என்ன சும்மா வந்துன்னு இருக்கீங்களே, அதான் செக்கு கொடுத்துடலன்னு, சார் செக்கு பவுன்ஸ் ஆகிடுச்சுன்னு அப்படி அடே வேறு செக் விட்றா அவருக்கு, இது மாதிரி சும்மா எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சில இடத்துல மிரட்டுறாங்க. சில இடத்துல சில பேரை வச்சுருக்காங்க. வச்சு அவங்க வீட்டுக்குள்ளே வந்து ஃபோன் பண்ணுறது, வீட்டில் வந்து அவ்வளோ எல்லோரும் அசிங்கப்படுத்துவாங்க, கொஞ்சம் மிரட்டுறது. நம்ம பயந்துட்டோன்னா நம்ம பணம் அவுட்டு. ஆனால் இதை மாதிரி போன பணம் எங்கேயாவது ரிலீஸ் ஆகி ஜனங்களுக்கு திருப்பி வந்துருக்காங்க பாருங்க, வந்ததாக சரித்திரம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு வரல. இல்லைன்னா பேப்பரில் பெருமையாக போடுவாங்களே அப்படின்னு. அது கண்டிப்பாக கிடையாது. இது மாதிரின்னு அதாவது அவர் சொல்கிறாராம், சும்மா வந்து மிரட்டினா எனக்கு கோவம் வந்துடும் அப்படின்ட்டு அசிங்கமாக பேசுறது, அந்த தள்ளி விட்றது, அந்த பேங்க்கு அந்த மயிலாப்பூரில் இருக்குது, அப்படியே நேராக கேட் வரைக்கும் தள்ளி விட்டுறது தான், இனிமேலாம் வராதிங்க இங்கேன்னு. அவங்க வயசானவங்க என்ன பண்ணுவாங்க, வெளியே சொன்னால் பசங்கள்ட்டையும் சொல்ல முடியாது. பசங்கள்கிட்ட சொன்னால் ஏன் எனக்கு தெரியாமல் போட்டேன்னு அவங்க கேட்பாங்க. இதனால் இந்த வயசானவங்க மாட்டி நிறைய முழிக்கிறாங்க. இது கவர்மெண்ட் தான் பார்த்து ஸ்டெப் எடுக்கணும். அந்த பணம் போனது போனது வருமானம், ஏன்னா 525 கோடி அவர் எங்கெங்கே பொக்கையில் வச்சாரோ தெரியாது, நமக்கு தெரியாது. அவர் கட்சி வளர்க்கறதுக்காக அவர் பண்ணிட்டாரா என்னன்னு தெரியல. ஆனால் அவர் அரெஸ்ட் பண்ணி கூட்டின்னு போகிறாங்கன்னு அப்படி ஒன்றும் பயமாக இல்லை, ஜாலியாக போகிறார், சுற்றி போலீஸு ஜம்முன்னு போகிறாங்க அப்படின்னு. இது ஒன்றுங்க. அதே மாதிரி நிறைய பேர் இதில் ஏமாறுறாங்க. இது எப்படின்னா, சொம்பு வச்சு தவளை எடுக்கிறது தான். நம்ம வந்து இவ்வளோ போட்டோன்னா நம்மளுக்கு பிற்காலத்தில் நல்லா இருக்கலாம் அப்படின்னு முழுக்க முழுக்க இது ஏமாற்றமெல்லாம் மறந்துடுறாங்க. அதுமாதிரி இன்னொரு இது பாருங்கள், இந்த நகை கடை கதைலாம் பாருங்களேன். நகை இப்படி எடுத்தாங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம், இதை கொடுங்க, ஒரு வருஷம் கழித்து வேறு நகை வாங்கிக்கோங்க, இது மாதிரி ஏதோ ஏதோ நடக்குது. அதே மாதிரி அடமான நகை கடை பாருங்கள், இது வந்து நம்பகமான இது அடமான கடை. நீங்கள் வந்தீங்கன்னா 5 நிமிஷத்தில் உங்களுக்கு பணம் கொடுத்துருவோம். அது எனக்கு புரியலைங்க. அது 5 நிமிஷம் எப்படிங்க பணம் நம்ம எடுத்துன்னு போகிறோன்னு வரோம். ஒரு செயினோ ஒரு நெக்லஸோ ஒரு வளையல் எடுத்துன்னு போகிறோன்னு வைங்களேன், அதை விற்க போகிறோம், இல்லை அடமானம் விற்க போகிறோம். அதை உடனே பார்த்துட்டு அதுக்கான டைமிங்கை எப்படியும் ஒரு 1 ஹவர் ஆகும் ப்ராசஸை. ஏன்னா அதை தேய்ச்சி பார்ப்போம், இது உண்மைதானான்னு பார்ப்போம், அப்புறம் எடை போட்டு பார்ப்போம், அது இதெல்லாம் இருக்குது. அவங்க வந்து 5 நிமிஷத்தில் உங்களுக்கு பணம் படிக்கட்டிலே வச்சுருப்பாங்களோ என்னன்னு தெரியல. 500 ரூபா நோட்டெலாம் போனால் எவ்வளோப்பா வேணும், 15,000, அதை பொடி 15,000 10,000 ரூபா தரேன் பண்ணால் அப்போயே நகை வளையல் தூக்கி உள்ளே போட்டு கொடுப்பானா என்னன்னு தெரியல. அது பயங்கரமான ஏமாற்றம். நீங்கள் உள்ளே போயிட்டிங்கன்னா நகையை வைக்கும்போது தான் தெரியும் உங்களுக்கு. அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் இல்லை அன்றைக்கே கூட ஆகிடும். நீங்கள் அப்போ தலையை கொடுத்துட்டோன்னு நம்ம வேறு எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த ஃபார்ம் விலை 500, அது ஒரு 300ன்னு கேட்டு எல்லாம் பணம் கட்டின பிறகு நம்ம வெளியே வர முடியாது. அதில் மாட்டின்னு முழிக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொன்று, இன்றைக்கி ஒரு நியூஸ் என்னென்னா, வஉசி தெரியுங்களா, சிதம்பரனார், இந்த கப்பலோட்டி தமிழன் இருக்கார், அவருடைய பையங்க வாலேஸ்வரன் ஒருத்தர் இறந்துட்டாராம் நேற்றும். ஆமாம், அதை பற்றி எதனா பேப்பரில் வந்தால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். எவ்வளோ பெரிய ஆளுங்க, ஏங்க தியாகிங்க அவங்களாம். அவருக்கு ஜனங்களுக்காக கப்பலே விட்டார். நேற்று கூட நான் அந்த சுதந்திர இதுக்கு நான் சொல்லியிருந்தேன். அந்த சிவாஜி படம் பார்த்தா நமக்கு தெரியும், கப்பலோட்டி தமிழ் பார்த்தா அவருடைய பெருமையே தெரியும். அப்போ அந்த பசங்களாம் வாலேஸ்வரன் குட்டி குட்டி பசங்களாக இருப்பாங்க. ஏய் சைனா கொடு, நெகை கொடு, கடகடன்னு கழட்டி கொடுத்துருவாங்க. அவங்க அம்மா அதான் சிதம்பரனார் ஒய்ஃப் வந்து கழட்டி மக்களுக்காக கொடுன்ட்டு அந்த சிதம்பரனார்ட்ட கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு கதை இருக்குது. அவர் இறந்துட்டாங்க. அதை பற்றி ஒரு நியூஸ் கூட வரலைங்களே. முக்கிய செய்தின்னு கண்டதெல்லாம் போடுறாங்க. ஒரு பிளாஸ் நியூஸ் அதை போடலாம்ல, அது போடல. அதே மாதிரி இன்னொன்று முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது நம்ம என்னென்னா, நம்ம தாங்க எல்லாம் கட்சி கட்சின்னு மாறுறோம். இப்போது சுதந்திரத்துக்கும் நேற்று கூட பார்த்தேன், வாங்க என் ஃப்ரெண்டு 2 பேர் இருக்காங்க. இவன் ஒருத்தரை பார்த்துட்டு இன்னொருத்தர் போனால் நான் வரல, வாடா அவன் பார்த்துட்டு வரலாம், அங்கேயே கொடி ஏற்றுறாங்க அப்படின்னு. ஏய் அவன் வேறு கட்சிடா, நம்ம கட்சியாக இருந்தால் பரவாயில்ல, நாளைக்கு பார்த்துலாம், இன்றைக்கி வேணாம், இன்றைக்கி கட்சி மீட்டிங்காக இருக்குது வேணான்னு. நம்ம தான் இப்படி பாகுபாடு போடுறோம். நேற்று இந்த கவர்னர் டீ பார்ட்டியில் பார்த்தீங்களா, உண்மையிலே அதை நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. எல்லாருமே ஒன்றாயிட்டாங்க. கவர்னர் வந்தார், இப்போ எந்தெந்த கட்சி இருக்கோ எல்லாத்துலேயும் ஆளுங்க வந்தாங்க, யாருமே ரிஜெக்ட் ஆகலை. வந்துட்டு ஒரு அவ்வளோ சோசியலாக பேசுகிறாங்க. அதை பார்க்கும்போது நம்ம ஏங்க அப்படி இருக்கக்கூடாது? அதுதான் விஷயம். அதாவது எதிர்கட்சிக்கார் வராரு, இவர் கை குலுக்குறாரு, எப்படி இருக்கீங்கன்றாரு. இவரை திட்டினவர் அவர், அவரை திட்டினவர் இவர், நல்லா நம்மளுக்கு தெரியும். ஒருத்தர் ஒருத்தர் கை குலுக்குறாங்க, நல்லா விசாரிக்கிறாங்க, போகிறாங்க. அப்புறம் இவர் அவருக்கு சொல்கிறார், அங்கே உக்காருங்க, அவருக்கு அதை கொடுங்கன்னு சொல்கிறாரு. எல்லாம் சாப்பிட்றாங்க, எல்லாருமே சிரித்த முகத்தோடு போகிறாங்க, பூ பொக்கே தராங்க எல்லாமே. நம்மளுக்கு அதெல்லாம் பயங்கர ஷாக். நம்ம தான் வெளியே நான் இந்த கட்சிக்காரன் அந்த கட்சிக்காரன், என் கொடி இது உன் கொடி அதுன்னு தகராறு பண்ணிட்டுருக்கோம். அங்கே பார்த்துட்டு நேற்று ரொம்ப ரொம்ப ஷாக்குங்க எனக்கு. அதாவது அவங்க கேட்டால் ஒரே வார்த்தையில் அடிச்சிடுவாங்க, இது வந்து என்னது அரசியல் என்ன இன்னும் சொல்லுவாங்க, இதுக்கு நல்லா சொல்லுவாங்க, இது வந்து ஒரு நலம் விசாரிப்பு அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அதுக்குன்னு இது வந்து அரசியலுக்காக நாங்கள் அரசியல் பேசலை, பட் இருந்தாலும் ஒரு நலம் விசாரிப்புக்காக நாங்கள் பேசணும். அதாவது ஒருத்தர் கல்யாணத்துக்கு இன்னொருத்தர் வந்தோன்னா அவரை இவர் பாராட்டுவார், இவர் அவரை பாராட்டுவார். அப்போ நம்ம தான் பைத்தியக்காரன் ஆகிடும். அதனால் நம்மளும் அதே மாதிரி எடுத்துப்போமே, எல்லா கட்சியும் எல்லாமே ஒன்றா இருப்போமே. எலெக்ஷன் வரும்போது பிரிஞ்சுப்போம், உன் கட்சி என் கட்சின்னு அப்போ நம்ம போட்டுக்கலாமே அப்படின்னு தான், வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இன்னொன்று பேசுவாங்க, எஸ் சேரனாச்சா பேங்க்கு. அதேமாதிரி சில இந்த ஏமாத்து வேலைலாம் இருக்குது பாருங்கள், இந்த சிட் ஃபண்டு ரொம்ப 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 மாட்டின்னு முழிக்கிறாங்க. இன்னொன்று இன்றைக்கி பேப்பரில் பார்த்தேன், ஆந்திராலங்க ஒரு இந்த ரெம்மியா, எஸ் அந்த கேம் ஆடுறாங்க பாருங்க, அந்த என்னது ரெம்மி கேம் ஏதோ சொல்கிறாங்க. அதில் ஒரு பேரண்ட் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரே பையன், நல்லா வசதியாக தான் வளர்த்துருக்காங்க. அந்த பையன் என்ன பண்ணுறான், அப்பப்போ அப்பாட்ட பைசா கேட்குறான். அவர் வந்து தொழிலதிபராக இருந்தால் வரான். அதாவது ஒரு பணக்காரர் எப்படி ஏழை இறந்துட்டான்றதுக்காக சொல்ல வரேன், நல்லா கேட்டுக்க. சரின்ட்டு அவர் கொடுக்குறாரு. கொடுத்தா இவன் கோடிக்கணக்கில் கடன் வாங்கிட்டு இருக்கிறான் அந்த கேமில், லாஸ் ஆகிட்டு. இவர் இங்கே ப்ராப்பர்ட்டி விற்கிறாரு, அங்கே ப்ராப்பர்ட்டி விற்கிறார், அது இதுன்னு சொல்கிறாரு. எல்லாமே காலி. அந்த பையன் காலி பண்ணிட்டான். காலி பண்ணிவிட்டு இன்னும் கேட்குறான். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2.5 கோடியோ என்னமோ சம்திங், அதுக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். சரியா பாருங்களேன், பேப்பரில் வந்த பாருங்க. போட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டான். இன்னும் அவருக்கு கடன் இருக்குன்னு கேட்குறான். என்ன பண்ணுறதுன்ட்டு அப்புறம் இவங்களுடைய சம்மந்தி வீட்டில், அதாவது மாமனார் வீட்டில் போயிட்டு அங்கே கடன் கேட்குறாங்க. அங்கே அதாவது ஒய்ஃப் மூலிமா ஒரு லேண்டெல்லாம் வருதுல்ல, அதில் எத்தனையோ ஏக்கரா கேட்டு அதை விற்றுட்டு பையனை ரிலீவ் பண்ணலான்னு பார்த்தா அது அடிமட்ட ரேட்டுக்கு கேட்குறாங்க வாங்குறவங்க. அந்த இதில் அது கொடுத்தா கூட இந்த பையனுக்கு நிறைவடையாது, கடன் அடையாது, இன்னும் இருக்கும். அதனால் அவன் ரொம்ப அடிமை. இப்போது 1 lakh கேட்குறான் வைங்களேன் சாம்பிளுக்கு, அவன் வாங்குற 10,000 ரூபாய்க்கு கேட்குறான். அப்போ இவருக்கு எப்படி இருக்கும் மனசு? பார்த்து பார்த்து சேர்த்து வச்ச துட்டை எப்படி இருக்குது பாருன்ட்டு அந்த இதில் ரெண்டு பேரும் ஆக்ட் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னத்துக்குங்க இந்த கேமெல்லாம் ஒழிக்கலாம், ஏன் ஒழிக்கலன்னு தெரில. அது நான் இப்போது என்னுடைய செல்ஃபோனில் கூட வருது, you are win 5000 அப்படின்னு ஹிண்ட்ஸ் போட்டு கூப்பிட்றாங்க. நம்மளுக்கு தெரியாமல் சில மெசேஜ் வருதுங்க. அதெல்லாம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. அதெல்லாம் நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா நீங்கள் உள்ளே போய் மாட்டிக்கினீங்கன்னு அர்த்தம். எனக்கு 5 lakhs ஒரு பேங்க்காரன் தரேன்றான். அதுக்கு வந்து 16,000 ரூபா அதாவது போனஸ் தான். நான் கேட்டேனாடா அவங்கள, அந்த பேங்க் பேர்லாம் வேணாம், 5 lakhs தரேன், உங்கள் அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்கள், 16,000 ரூபா உங்களுக்கு தள்ளுபடின்றான். ஓகே ஓகே அப்படின்னு நினச்சிட்டேன். இது மாதிரி நம்மளை ஈஸியாக கூப்பிட்றாங்க, பார்த்து கேர்ஃபுல்லாக நாம் போனோங்க. கடன் வந்து வாங்கினா கூட தெரிஞ்சவங்க மூலிமா வாங்கினா கூட கொடுக்க பாருங்கள். இப்போ பணம் வாங்கிட்டு நம்ம திருப்பி கொடுக்கலன்னா, அதாவது பணம் கேட்குறோம், கொடுத்தவங்ககிட்ட நம்ம திருப்பி கேட்டால் அவங்க சொல்கிற ரீசன் பாருங்கள். இப்போ நீ பணம் கொடுக்குறீங்க, ஒரு 2 lakhs கொடுத்துருக்கீங்கன்னு அவன்கிட்ட போய்ட்டு, டேய் என் பணம் கொடுப்பா தேவைப்படுதுன்னா, டேய் நான் என்ன உன் பணத்தை தூக்கின்னு போட்டா போகிறேன் அப்படின்றான் அவன். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு, உன் காசை நானாக பிடுங்கி தின்னுட்டேன், நீ தானே கொடுத்த, கடன் கேட்டேன் கொடுத்த, நான் காசை பிடுங்கியா தின்னுட்டேன்றான். அப்புறம் ஏன்டா சும்மா பணம் பணம்னு அலையிற? யார் அவன் பணத்துக்கு அவன் கேட்டதுக்கு இவர் சொல்கிறார் பணம் வாங்கினார், ஏன்டா வாங்கி அப்படின்னா பண்ண போகிறேன், டேய் கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டால் அதுக்கு என்கிட்ட வாங்கி என்ன பண்ண போகிறேன்றான். இப்போ என்னடா அவசரம் அதுக்கு? ஏன்னா நீ கொடுக்க மாட்டேன்னு தெரிஞ்சுட்டு அதான்டா அவசரம்னு அவன் நினைக்கிறான். இன்னுமா ஞாபகம் வச்சுக்கிறேன், ஓ அப்போ இவர் பணம் வாங்குனது மறந்து போட்டோம் அப்படின்றதுக்காகவா, இல்லை பணம் கடன் கொடுத்தவன் அதோட மண்டையை போட்டால் நிம்மதியாகிடும்னு நினைக்கிறதுக்கா என்னன்னு தெரில. ஏற்கனவே கொடுத்தா மாதிரியே இருக்கே அப்படின்னு தூக்கி போட்டால் வச்சுக்கோங்க, அவன் பணம் கொடுத்தாலும் கொஞ்சம் ஷாக் ஆகிடுவான். இது கொடுத்துட்டியா, எப்படா கொடுத்தேன்னு கேட்டால் அதில் கொஞ்சம் தள்ளி போடலாமா, டேய் இந்த டேட்டில் பாரு, ஒரு 6 மாதம் முந்தி நீ அன்றைக்கி வந்து பார், அந்த ஹோட்டலில் கூட காஃபி சாப்பிட்டுவேன், அப்போ நான் கொடுத்தனா மாதிரி இருக்கேன் அப்படின்னு தீர்ந்து போச்சு அவன் கதை. எப்போ கொடுத்தேன், இவன் டைரியில் எழுதிய பார், எனக்கு எழுந்தா ஞாபகம், அன்றைக்கி நீ இந்த எல்லோ ஷர்ட் மாதிரி போட்டிருந்த கூட அவன் கூட இருந்தான்டா அப்படின்னு ஏதோ ஒரு பேரை அடிக்க வேண்டியது அப்படின்னு. இல்லாட்டி இப்போது வந்தால் அந்த பணம் வந்ததும் உனக்கு செலவாக போதா, நீ இல்லாத போட்ட மாதிரி பேசுகிறேன் அப்படின்னு நம்மளை தூக்கி வச்சு பேசுறது. இதெல்லாம் இருக்கிறது. ஒரு தடவை கொடுத்துட்டு ஓராயிரம் தடவை கேட்குறிய, நல்லா இருக்குதா இது அப்படின்னு ஒன்று. அதே கடைசியாக ஒரு பாயிண்ட் அடிப்பாங்க, உன்னை ஏமாத்தணும்னு நான் நினைக்கலடா, பணம் இருந்தால் கொடுக்க மாட்டேனா, உன்னை ஏமாத்தணும்னு நான் நினைக்கல, அதனால் நீ கவலைப்படாத, எப்படியும் உன் பணம் வரும், வா காப்பி சாப்பிட்டு போ. எது அவர் கொடுத்த 2 லட்சத்து ரூபாய்க்கு இவர் 15 ரூபா இல்லை 10 ரூபா காப்பியை கொடுத்து ஒப்பேத்தி அனுப்புவார், அதை குடிச்சு அவன் போனான். அதுக்கு தான் அவன். அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க, ரொம்ப நம்பிக்கையான ஆள் இருந்தால் கொடுங்க, கடன் இல்லாமல் பாருங்கள். நம்மளும் கடன் கொடுத்துட்டு கஷ்டப்பட வேணாம். ஏன்னா இப்போல்லாம் எப்படின்னா நம்ம கடன் கொடுத்தோன்னு வைங்களேன், கடன் வாங்கினவன் நம்மளை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். அதுதான் மெயின். ஏன்னா இவன் இருந்தானே கேட்டுனே இருப்பான், இவனுக்கு ஏன்னா ஆச்சுன்னு வச்சுக்க, நிம்மதியாக ஒரு ஹார்லிக்ஸ் பொருள் வாங்கி வந்து கொடுத்துட்டு ஏ பாத்துடா அப்படின்னு சொல்லிட்டு போயின்னே இருப்பான். அது மாதிரி கேஸ் ஆகிடுச்சு. ஆனால் இந்த காலத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஓகே, இன்றைக்கி தான் தகவல் பேசிட்டேன். இந்த வஉசி வாலேஸ்வரன் அவர் நினைவு நாள் இன்றைக்கி. அதான் அவர் இறந்த நாள், இறந்துட்டார். அதை பற்றி ஒரு பேப்பரில் ஒரு நியூஸில் கூட வரலைங்க, ஃப்ளாஷ் நியூஸ் கூட வரலைங்க. முட்டை விலை 5 பைசா ஏறினா கூட அது கூட ஃப்ளாஷ் நியூஸ். திடீர்னு ஃப்ளாஷ் நியூஸ்ன்றான். கேட்டால் நேற்று 5.25 இந்த முட்டை இன்றைக்கி 5.30 ஆயிடுச்சுன்றான். 30 பைசாலாம் யாருங்க பார்க்குறா? இன்னொன்று பார்த்தீங்களா, கவர்மெண்ட்டாக பார்த்து சில பணத்தை ஒழிச்சதுங்க. அதாவது 1000, 2000, பழைய 500 எல்லாம் போயிடுச்சுன்னாங்க. ஓகேவா? நம்ம ஜனங்க பார்த்தோம், நீ தான் ஒழிப்ப நானும் ஜெயிப்பேன்ட்டு 50 காசு, 25 காசு, 1 ரூபா, 1 ரூபா இருக்குது. 55, 25 காசு, 50 காசு, இந்த 20 காசு, 10 காசு, 5 காசுலாம் இருக்குது. எந்த இதுலேயும் வரல, இது செல்லாதுன்னு. ஆனால் நம்ம ஜனங்களே அதை பேன் பண்ணிட்டாங்க. நீங்கள் இப்போ எங்கன்னா ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்க, இல்லை ஒரு கோயிலுக்கு போகிறீங்களே, அந்த வழியில் இருக்காங்களே ஐயா உதவி செய்யுங்கன்னு, அவங்க நீங்கள் அந்த 50 காசு கொடுங்களேன், கால் நடக்காதவன் நினச்சி நீங்கள் போடுவீங்க ஒரு 50 காசு. அவன் எழுந்து வந்து உங்களை திட்டிட்டு அந்த 50 காசு கொடுத்துட்டு போவான். எந்த காலத்தில் இருக்கிற இது செல்லுமாடா அப்படின்னு கேட்பான். அது மாதிரி காலமாகி போச்சு. கவர்மெண்ட்டாக பார்த்து ரூபா நோட்டை ஒழிச்சா நம்ம ஜனங்களாக பார்த்து பைசா ஒழிச்சாங்க. 10 ரூபா கூட செல்லாதுன்னு கொஞ்ச நாள் வச்சுருந்தோம். அப்புறம் அது கவர்மெண்ட் பார்த்தது, உடனே பேங்க்கை ஆகும்னு சொல்லி, ஏன்னா இதே பேங்க்கில் தான் வாங்கலை, எனக்கே தெரியும், எந்த கடையிலும் வாங்கலை. பஸ்ஸில் கொடுத்தா வேறு கொடுங்கன்னுவான். இதை மாதிரி இருந்தது. இந்த பப்ளிக் டாய்லெட்டில் கொடுத்தா அந்த பஸ் ஸ்டாண்டில் அங்கேன்னு கொடுத்தாங்கன்னா, சார் ஃப்ரீயாக வேணால் போங்க சார், பைசா இதெல்லாம் செல்லாது அப்படின்பான். அப்புறமா அது கவர்மெண்ட்டாக பார்த்து அது இது மாதிரி சொல்லக்கூடாது, ஃபைன் போடுவேன் அப்படி இப்படின்னு சொல்ல தான் இப்போ அதை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி அந்த பழைய 50 காசு ஒரு வாழ்வு கொடுத்தா நல்லாயிருக்கும். 50 காசு, 25 காசுலாம் அப்படியே இருக்குங்க. 10 காசு, 20 காசு, 5 காசு இதெல்லாம் செல்லாதுன்னு எந்த கவர்மெண்ட்டும் சொல்லலை. இது அப்படியே மறைக்கப்பட்ட உண்மையாகி போச்சு. அதான். அதே மாதிரி இன்னொன்று, நம்ம மறந்த நியூஸ் ஒன்று சொல்லட்டுங்களா? என்னெல்லாம் நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது நிறைய பேர் வீட்டில் அந்த மூட்டை பூச்சின்னு ஒன்று வரும். இப்போ எங்கன்னா இருக்குங்களா? சில பேர் வீட்டில் அந்த கிராமத்து சைடில் இருக்கும். அதாவது இந்த சிமெண்ட்டு வச்ச சுண்ணாம்பு, இந்த கோபி கலர்னு அடிக்கிற மாதிரி அந்த வீட்டில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பெரும்பாலும் வீட்டில் அந்த மூட்டை பூச்சியே கிடையாது. இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு மூட்டை பூச்சினா என்னன்னே தெரியாதுங்க. ஆனால் அந்த மூட்டை பூச்சி அந்த செவுத்துல அந்த சுண்ணாம்புக்குள்ளே தான் அது பூந்துன்னு இருக்கும். அது தட்டுனா உள்ளே அந்த பூச்சி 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 வரும். நம்ம தூங்கும் போது தான் வந்து அது கடிக்கும். மறுநாள் கடிச்சா உடம்பெல்லாம் கெண்டு, நம்மளை சின்ன வயசுல கெண்டு கெண்டாயிடும். மூட்டை அது எதனா ஒன்று நசுக்கிட்டேன்னு வைங்களேன், அவ்வளோதாங்க, செம்மையாக இருக்கும். அந்த ஸ்மெல்லு 7 ஊர் தூக்கும், அது மாதிரி இருக்கும். அது பேன் பண்ணிட்டா அதையும் நம்ம பேன் பண்ணிட்டோமா, இல்லை அது ஒழிஞ்சிச்சா? இல்லை இன்னும் சில கிராமத்தில் இல்லை பழைய செவுத்துல எங்கன்னா அப்படி இருக்கும் மூட்டை பூச்சின்னு. அது திடீர்னு இன்றைக்கி வந்தது. அதே மாதிரி அந்த பழைய உப்பு வண்டிங்க நம்மளாம் சின்ன வயசில் பார்த்துருப்போம். அந்த உப்பு வண்டிலாம் 10 காசுக்கு 8 காசுலாம் நான் வாங்கியிருக்கேன். படி 3 படி 10 காசுன்னு விற்றான். அப்போ அவர் ஒரு கோமணம் மாதிரி ஒன்று கட்டிப்பார்.
அவர் பேரே உப்புக்கார் தான். அவர் எங்கன்னா கல்யாணத்துக்கு வரதா இருந்தால் ஒரு சட்டை ஒரு வேஷ்டி கட்டணும்னா அவருக்கு நம்மளை அடையாளமே தெரியாது. ஏன்னா அவர் பார்த்த ட்ரெஸ் நம்ம இந்த லங்கோட்டாவில் தான் பார்த்துருப்போம். அவர் வேஷ்டி அண்டு சட்டை போட்டு நான் கலந்தான்னு வச்சுக்கோங்க, யார்ரா எங்கேயோ பார்த்தா மாதிரி பார்த்தா அப்புறம் எல்லாம் சொல்லுவாங்க, அவர் உப்புக்காரன்னா அவருக்கு நம்மளுக்கே ஒரு வித்தியாசமாக இருக்கும். அந்த உப்புக்காருக்கு வரதில்லை. அதேமாதிரி இப்போ முன்னெல்லாம் நைட்டில் இந்த பிச்சைக்கார மாதிரி வருவாங்க, அதாவது சாப்பாடுக்கு அதுக்கு இதுக்குன்னு. இப்போ பகல்லையும் வரதில்லை, நைட்லேயும் வரதில்லை. நல்லா பாருங்கள். நாங்கள் ஒரு வாட்டி பல்பு வாங்கிட்டோங்க. ஒரு வாட்டி நாங்கள் சாப்பாடு போடலான்னு மத்தியானம் போட்டால், என்னம்மா இதுன்னு, இல்லைம்மா கொஞ்சம் பழைய சாதம் இருந்தது, தயிர் ஊற்றி தரேன். என்ன பழைய சாதம்லாம் நாங்கள் சாப்பிட்றதில்ல, தயிர் சாதம்லாம் கோல்டு பிடிக்கும், ஏன்னா சூடு சாதம் தான் கொடுங்க. சரி நம்மளுக்கே கொடுத்துருவோம். சரின்னு அதை எடுத்து வீட்டு அந்த நாய்க்கு போட்டு, சரி இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு கொஞ்சம் சாதம் போட்டு, அப்போ அம்மா இருந்தாங்க. கொஞ்சம் சுடு சாதத்தில் அன்றைக்கி என்னவோ சிக்கனோ ஏதோ குழம்பு வச்சுருந்தேன், அதை வச்சு கொடுத்தோன்னே சாப்பிட்டு போனாங்க. அதை மாதிரி இருக்காங்க. இதெல்லாம் சும்மா கொஞ்சம் பேசலாம் தான், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, thank you. பார்க்கலாம் அப்புறம். Okay, bye.